12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைடு. 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை கண்டித்து Vellore இல் அண்ணா கலையரங்கம் அருகே வங்கதேச இந்து உரிமை மீட்புக் குழுவினர் ஆர்ப்பாட்டம் நடத்த கூடினர். ஒரு வாரத்திற்கு முன்பே போலீஸ் அனுமதி கேட்டு கடிதமும் கொடுத்திருந்தனர். ஆனால் அனுமதி இல்லை என கூறி அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்தவர்களில் பலர் ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்தவர்களும் சைவம் மட்டும் சாப்பிடும் வைணவர்களும் இருந்தனர். போலீசார் அனைவருக்கும் மதிய உணவாக குஸ்கா பிரியாணி ஏற்பாடு செய்திருந்தனர். அது அசைவம் என தெரியாமல் அனைவரும் சாப்பிட தொடங்கினர். சாப்பாட்டில் ஆங்காங்கே சிக்கன் இறைச்சி துண்டுகள் இருந்ததை கண்டு கொதித்தனர். போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். மண்டபத்திற்கு வெளியே வந்தும் போராட்டம் நடத்தினர். காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து மாற்று உணவு ஏற்பாடு செய்வதாக கூறி சமாதானப்படுத்தினர்.
துறையை கண்டிக்கின்றோம். மாமிசம் கலந்த உணவை ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்கிய, ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்கிய வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
சார், இது என்னங்க சார்? அப்போ மாலை போட்டு சார், அதுக்கு பதில் சார் உள்ள இருக்கு சார், உள்ள இருக்கு. ஆர்டர்லாம் விட்டுருங்க. வந்திருக்கிறது பிரியாணி, சிக்கன் பிரியாணி. விரதத்துல இருக்கக்கூடிய வாயில வச்சிருக்காங்க.
சார், நாங்க முழுமையான
இதுக்கு என்ன பதில்? அது மட்டும் சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது இதுக்கு மாமிசத்தை எப்படிங்க சார் சாப்பிடுறது?
என்ன மாதிரி வந்து
நாங்க என்ன போராட்டத்துக்காக வந்திருக்கோம் நாங்க? சார், சார், இங்க பாருங்க.